நீங்க இந்த பிளாக் டீ குடிச்சிருக்கீங்களா சுகர் போட்டு? இல்ல வினிகர், ஆப்பிள் சிடர் வினிகர் குடிச்சிருக்கீங்களா? ஆப்பிள் சிடர் வினிகர் டேஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பஞ்சன் டேஸ்ட்ல இருக்கும். அதே நீங்க பிளாக் டீ உடைய டேஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் டேஸ்டா இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு டேஸ்ட், அந்த டேஸ்ட் தான் இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட்? இந்த டெய்லி நான் ஏன் குடிக்கிறேன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க. இந்த ப்ராடக்ட் உடைய பெனிஃபிட் என்னன்னு நம்மகிட்ட கேட்கறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ சம்மர் டைமா இருக்கட்டும், எந்த டைமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ட்ரிங்க் என்னன்னு பாத்தீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். குழந்தையா இருக்கட்டும், பெருசு பெரியவங்களா இருக்கட்டும் இருக்கட்டும் கெட் டுகெதரா இருக்கட்டும், செலிப்ரேஷனா இருக்கட்டும், எப்பவுமே எல்லாமே சேர்ந்து ஒரு செலிப்ரேட் பண்ற மூட்ல யூஸ் பண்ற ஒரு ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். ஆனா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போது ஒரு கில்ட் ஃபீலிங் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். இது நான் குடிக்கிறோமே, பசங்களுக்கு கொடுக்குறோமே, இது அவங்க ஹெல்த்துக்கு கெட்டதா நல்லதா, அந்த குற்ற உணர்ச்சி இருந்தாலும் நம்ம அதை கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா நமக்கு வேற வழி இல்லை. நானும் அது மாதிரி தான் குடிச்சிட்டு இருந்தேன், அது மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். But recently I came through a product. இந்த சாஃப்ட் ட்ரிங்க் உடைய என்டையர் டேஸ்டா இருக்கட்டும், அந்த ஃபிசினஸா இருக்கட்டும், அது எல்லாமே இருந்துச்சு. பிளஸ் அந்த ஹெல்த்துடைய எல்லா பெனிஃபிட்டும் இந்த ட்ரிங்க்குள்ள இருந்துச்சு. அந்த ட்ரிங்க் உடைய பேரை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றேன், டிஎக்ஸ்என் கம்பூச்சா. டிஎக்ஸ்என் கம்பூச்சா. இந்த கம்பூச்சானா இது என்ன ட்ரிங்க், இந்த பேர் எப்படி வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, கொரியால ஒரு டாக்டர் இருந்தார். அந்த டாக்டருடைய பேரு டாக்டர் கொம்பு. அவர் வந்து ஜப்பான்ல ஒரு எம்பரருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது டீயை வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தார். டீயை வந்து ஜப்பான்ல சான்னு சொல்லுவாங்க. சாவை வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தார். கொடுத்துட்டு அந்த எம்பரருக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கிடைச்சது. அதுல இருந்து தான் அந்த ட்ரிங்க் உடைய பேரு டாக்டர் கொம்புவும் சாவும் சேர்ந்து இந்த கொம்புச்சான்னு வந்துச்சு. சரி, இந்த கொம்புச்சா உள்ள என்ன இருக்கு? சானா டீன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது உள்ள டீ இருக்கா? டெஃபினெட்லி டீ இருக்கு. இது உள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வாட்டர் இருக்கு, டீ இருக்கு, பிளஸ் சுகர் இருக்கு. இது மூணு தான் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இது மூணு மட்டும் இல்ல, இதோட ஒரு ஸ்பெஷல் இன்கிரீடியன்ட் இந்த ட்ரிங்கோட சேர்க்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் இன்கிரீடியன்ட் தான் இந்த நார்மல் ட்ரிங்கை ஒரு எக்ஸ்ட்ராடினரி ட்ரிங்கா மாத்துது. அந்த ஸ்பெஷல் இன்கிரீடியன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அது பேரை தான் ஸ்கோபி. ஸ்கோபினா symbiosis culture of bacteria and yeast.
இதுல பாத்தீங்கன்னா டிஎக்ஸ்என் கொம்புச்சால முப்பது variant of bacterias and yeast இருக்கு. இத இந்த பாக்டீரியா அண்ட் ஈஸ்ட இந்த டீ, வாட்டர், சுகர் கூட இன்ட்ரோடியூஸ் பண்ணி இதை ஃபெர்மெண்ட் பண்ணுவாங்க. ஃபெர்மெண்ட் பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நாள் அப்படியே வச்சிடுவாங்க. வைக்கும் போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்க ஈஸ்ட் அந்த சுகரை சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த சுகரை சாப்பிடும் போது அதுல இருந்து ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும், அதான் கார்பன் டை ஆக்சைடு. அதனாலதான் இதுல நமக்கு அந்த ஃபிசினஸ் இருக்கு. சாஃப்ட் ட்ரிங்க் உடைய ஃபிசினஸ் வந்து இதுல நமக்கு கிடைக்கும். இந்த ஈஸ்ட் இந்த சுகர் எல்லாம் சாப்பிட்டவொடனே ஒரு டேங்கினஸ் டேஸ்ட் வரும். அந்த ஸ்வீட் டேஸ்ட் ஃபுல்லா போயிடாது, ஸ்வீட் கொஞ்சம் இருக்கும். ஆனா சுகருடைய ஃபுல் சுகர் இதுல அப்ப தெரியாது நமக்கு. அந்த சுகர் டேஸ்ட் இல்லாம ஒரு டேங்கினஸும் ஒரு slight twist sweet taste plus tea உடைய கொஞ்சம் கசப்பு தன்மை, இது மூணும் சேர்ந்துதான் ஒரு ஃபென்டாஸ்டிக் ஒரு டேஸ்ட்டை இந்த ப்ராடக்ட் நமக்கு கொடுக்குது. இது டேஸ்ட் மட்டுமான்னு பாத்தீங்கன்னா டெஃபினெட்லி டேஸ்ட் வந்து ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இந்த ப்ராடக்ட்டுக்கு. அதனாலதான் பார்ட்டியா இருக்கட்டும், செலிப்ரேஷனா இருக்கட்டும், இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த ஹெல்த்தை பத்தி தெரிஞ்சவங்க வந்து இந்த கம்புச்சா வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் உடைய பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் உடைய பெனிஃபிட் வந்து அந்த பாக்டீரியா அண்ட் ஈஸ்ட் அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்கல்ல, அதுதான் இந்த ப்ராடக்ட் உடைய மெயின் ஹீரோ. இப்போ இந்த ஈஸ்ட் அண்ட் பாக்டீரியா நமக்கு எதுக்கு தேவை? நமக்கு தேவை எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய கட் ஹெல்த், நம்முடைய குடல் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய குடல்ல வந்து பாத்தீங்கன்னா கோடான கோடி பாக்டீரியாஸ் அண்ட் ஈஸ்ட் இருக்கு. ரெண்டு வகையான இருக்கு, ஒன்னு குட் பாக்டீரியா, இன்னொன்னு பேட் பாக்டீரியா. சோ நம்ம எவ்வளவு நிறைய குட் பாக்டீரியாவை நம்ம குடலுக்கு கொடுக்குறோமோ, நம்ம உடம்புக்கு கொடுக்குறோமோ, நம்மளுடைய டைஜஷன் பவர்ஃபுல்லா இருக்கும். இனி நிறைய பேர் வந்து ஒபீஸ் ஆகுறாங்க, அவங்க சாப்பிடுறது செரிக்க மாட்டேங்குது, இல்ல ஃபேட் சேர்ந்து, எல்லாம் மெயின் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த செரிப்புத்தன்மை இல்லை, அந்த டைஜஷன் பவர் இல்லை. டைஜஷன் பவருக்கு பின்னாடி இந்த குட் பாக்டீரியா வந்து ஒரு பெரிய ரோலை பிளே பண்ணுது. இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஃபுட் சாப்பிட்டீங்க, say for example non veg சாப்பிட்டீங்க, இல்ல ஆயிலி ஃபுட் சாப்பிட்டீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு you should drink this kombucha. இந்த கம்புச்சா குடிச்சீங்கன்னா இந்த குட் பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள போய் இந்த டைஜஷனுக்கு ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ரோலை பிளே பண்ணுது. கட் நம்ம குடல் சம்பந்தம் சொன்னா இதை வந்து கட் ஹெல்த்னு சொல்லுவாங்க. கட் ஹெல்த்னா குடல் சம்பந்தப்பட்டமான ஹெல்த். இந்த கட் ஹெல்த்தை வந்து சயின்ஸ்ல கட்டை வந்து செகண்ட் பிரெயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புல பிரெயின்ல தான் அதிகப்படியான நர்வஸ் சிஸ்டம் ஒரு இடத்துல சேர்ந்துருக்கும். அதிகப்படியான நர்வ் நெட்வொர்க் வந்து பிரெயின்ல தான் இருக்கும். செகண்ட் ஹையஸ்ட் பிரெயின் நெட்வொர்க் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கட்ல இருக்கு. அதனாலதான் நம்ம சம்டைம்ஸ் சொல்லுவோம்ல கட் ஃபீலிங் வேணும் சொல்லி. அதனாலதான் உங்களுடைய என்டையர் எமோஷன்ல வந்து உங்களுடைய கட் வந்து ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுது. சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க உங்களுக்கு ரொம்ப பயமா இருந்தீங்கன்னா ஒரு அடி வயிறை கலக்கிற மாதிரி இருக்கும். அது ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த கட்டால தான் அந்த நர்வஸ் சிஸ்டம் அங்க பிளே பண்ணுது.
உங்களுடைய சேட்னஸ், ஒண்ணுமே இல்ல ஆனா சோகமாவே இருக்கிறோம், ஒண்ணுமே இல்ல எனர்ஜி இல்ல, ஒரு ஹாப்பினஸ் இல்ல, இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா எமோஷன் வந்து ஸ்டேபிளா இல்லாத காரணம். அந்த எமோஷன் ஸ்டேபிள் இல்லாத காரணத்துக்கும் நம்மளுடைய கட்டு வந்து ஒரு பெரிய ஒரு ரோலை பிளே பண்ணுது. இப்ப கட் பாக்டீரியாவை நம்ம ஸ்டேபிள் பண்ணிட்டோம்னா, கட் பாக்டீரியாவை நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய எமோஷனை வந்து பர்ஃபெக்டா பேலன்ஸ் பண்ண முடியும். இதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா எமோஷன் பேலன்ஸ், இப்ப ஸ்ட்ரெஸ் அதிகமா இருந்துச்சுன்னா it's not a mental problem, it is your stomach problem. உங்க ஸ்டமக்கை நீங்க ட்ரீட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலும் சரி எமோஷனும் சரி பேலன்ஸ் ஆயிடும். ஸோ அதனால இந்த கம்பூச்சால இருக்கிற குட் பாக்டீரியா நீங்க டெய்லி இந்த குட் பாக்டீரியா உள்ள எடுக்கும் போது you can see the result. ஒரு நாள்ல அவ்வளவு சீக்கிரம் தெரியாது, அட்லீஸ்ட் ஒரு fifteen to sixteen days every day நீங்க கம்பூச்சா ஒரு பாட்டில் குடிச்சு பாத்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட். நம்பர் ஒன் பெனிஃபிட் வந்து உங்களுடைய டைஜஷன், மார்னிங் உங்களுடைய மோஷனா இருக்கட்டும் இல்ல ஏப்பம் வர்றதா இருக்கட்டும், இது வந்து கிளியர் ஆகும். நம்பர் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல், ஒரு காம்னஸ், ஒரு அமைதி, அது உங்களுக்கு டெஃபினெட்லி கிடைக்கும் ஆஃப்டர் ட்ரிங்கிங் this kombucha. அதனால தான் சம்டைம்ஸ் நம்ம ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது, ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கும்போது, அது ஃபேமிலி ப்ரெஷரா இருக்கலாம், ஒர்க் ப்ரெஷரா இருக்கலாம், அந்த டைம்ல வந்து kombucha has played a very vital role in our life. It's not only a good tasty drink, அதோட ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா it's health drink. டிஎக்ஸ்என்ல பாத்தீங்கன்னா இதுல வந்து முப்பது வகையான ஸ்பெஷல் பாக்டீரியாஸ் அண்ட் ஈஸ்ட் வந்து இதுல கலக்கிறதால it becomes a very special product. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்கட்டும், இல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போனீங்கன்னா கூட you can get kombucha. Kombucha வந்து கிடைக்காம இல்ல இந்தியால, இந்தியால நிறைய கம்பூச்சா கிடைக்குது. ஆனா ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா வெரி ஹை பிரைஸ்ல தான் இப்ப நமக்கு அது அவைலபிளா இருக்கு. ஸோ thanks to D X N. ஏன்னா டிஎக்ஸ்என் உடைய ஃபேக்டரி செட்டப் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியால வந்து they we can say they are the largest producer of kombucha in India. அதனால அந்த பிரைஸை வந்து கண்ட்ரோல் பண்ண அவங்களால முடியுது, ஒரு நல்ல பிரைஸை நமக்கு கொடுக்க முடியுது. So you should try try பண்ணி பாருங்க. இப்போ இந்த கம்பூச்சா நீங்க ட்ரை பண்ணி பார்த்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணாதீங்க. What my suggestion is at least ஒரு பதினாறு நாள் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பதினாறு நாள்ல you will feel definitely a good result. நீங்க பதினாறு நாள் யூஸ் பண்ணிட்ட உடனே if you want நீங்க இந்த ப்ராடக்டை டிஸ்ட்ரிபியூட்டரா கூட மாறலாம். இந்த கம்பெனியுடைய பிசினஸ் மாடல் எப்படின்னா கன்சியூமரை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா மாத்தக்கூடிய பிசினஸ் மாடலும் இந்த கம்பெனி வச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த ப்ராடக்ட்டை நீங்க சாப்பிட்டு if you want வீட்லயே ஒரு சின்னதா பிசினஸ் நீங்க ஆரம்பிச்சுன்னு நினைச்சா கூட நீங்களும் உங்க ஒய்ஃபும் சேர்ந்து கூட இது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் நீங்க எடுத்து பேன் இந்தியா எங்க வேணா நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ்ல டிஎக்ஸ்என் உடைய பிசினஸ் மாடல்ல நீங்க டிஸ்ட்ரிபியூட்டரா மட்டும் இல்லாம நீங்க டிஸ்ட்ரிபியூட்டரா அப்பாயிண்டும் பண்ணலாம். சோ அந்த நீங்க அப்பாயிண்ட் பண்ற டிஸ்ட்ரிபியூட்டர் எவ்வளவு ப்ராடக்ட் அவரு மார்க்கெட் பண்றாரோ யூஸ் பண்றாரோ அவருக்கும் ஒரு கமிஷன் கிடைக்கும், உங்களுக்கும் அது மூலியமா ஒரு நல்ல ஒரு கமிஷன், ஒரு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ it's அதெல்லாம் நம்ம தனியா வச்சாலும் first let start with as a good consumer. நல்ல கன்சியூமரா ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். If you feel the product is wonderful, உங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் you can have your செலிப்ரேஷனுக்காக ஒரு ட்ரிங்க் வேணும்னா ரீப்ளேஸ் this one, try பண்ணி பாருங்க. If you can try, you can have this health at the same time. பிசினஸா எடுத்து நினைச்ச செய்யணும்னு நினைச்சா கூட D X N welcomes you. So thank you very much.